Hello friends, welcome to இன்பப்பயணம் YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் வந்து வெட்டியிருந்தோம் இல்லைங்களா, அதில் விதை மஞ்சள் எப்படி பொறுக்கிறோம், அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து வேக வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாங்க. மஞ்சள் பார்த்திங்கன்னா ரெண்டு மெத்தடில் வந்து வெட்டியிருந்தோங்க. ஒன்று பார்த்திங்கன்னா வண்டியிலேயே வந்து வெட்டியிருந்தோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா ஆட்கள் விட்டு வெட்டியிருந்தோம். ரெண்டு வீடியோவுமே வந்து நான் போட்டிருக்கேங்க. அதோட லிங்க் வந்து நான் பார்த்திங்கன்னா மேலே ஐகார்டில் வந்து கொடுக்குறேன். அதை பார்க்காதீங்கன்னா மறக்காமல் மிஸ் பண்ணாமல் அதை போய் பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் நம்ம எப்படி மஞ்சள் வந்து வெட்டியிருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில் வீடியோ வந்து உங்களுக்கு தெரியும். ஆட்கள் பார்த்திங்கன்னா மஞ்சளை ஒடிச்சு டெய்லரில் வந்து போட்டுருவாங்க. அந்த தோட்டத்துலேருந்து நம்ம கொண்டு வந்து இது மாதிரி கொட்டிடுவாங்க. குட்டானா கொட்டிடுவோம். ஆட்கள் விட்டு நம்ம விதை மஞ்சள் வந்து பொறுக்கிட்டோங்க. அதுவும் பொறுக்கிறத பார்த்திங்கன்னா விதை மஞ்சள் வந்து சொத்தை இல்லாமல் நோவு இல்லாததாக பார்த்து பொறுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து 1.5 மாதம் கழித்து நம்ம விதை மஞ்சளுக்கு நம்ம போடுறப்போ கரெக்டான ஒரு பதத்தில் வந்து இருக்கும். இல்லை நம்ம போடுறப்பயே பார்த்திங்கன்னா நோவு மஞ்சளாக போட்டோம் அப்படின்னா அது ஒரு நோவு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வந்து பரவிடுங்க. அதனால் பார்த்திங்கன்னா பொறுக்கிறப்பயே நல்ல மஞ்சளாக பார்த்து பொறுக்கணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா விதை மஞ்சள் பொறுக்கி நிலத்துலையே, அதாவது கீழேயே வந்து கொட்டி வச்சுருவாங்க. அப்படி கொட்டி வைக்கிறப்ப என்னாகும்னு பார்த்திங்கன்னா மழை வரப்போ அந்த ஈரப்பதத்துக்கு வந்து பூசணம் புழுத்த மாதிரி போயிடும். அது மாதிரி பூசணம் பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா இது மாதிரி நல்லா காத்தோட்டமான சாக்கில் வந்து போட்டு வச்சிடணுங்க. எப்படி வந்து விதை மஞ்சள் பொறுக்கியிருக்காங்க, மூட்டையில் வந்து போட்டு தைச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி எப்படி வந்து மஞ்சள் வேக வைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு வந்துடலாங்க. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
நம்மளுது பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து விதை மஞ்சள் வந்து பொறுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து வேக வச்சுட்டே இருக்காங்க. சைட் பை சைடு ரெண்டு வேலையுமே நடக்குதுங்க. நம்மளுது பார்த்திங்கன்னா பட்டை வந்து நம்ம தோட்டத்துலேயே வந்து இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் பத்துலேன்னு வந்து அண்ணா வீட்டில் வந்து போய் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். நம்மளுது பார்த்திங்கன்னா விறகு எரிக்கிறதுக்கு வந்து தென்னம்பட்டையை தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த தேங்காவோட மட்டையும் யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது உரிச்சதுக்கப்புறம் அந்த மட்டை வந்து இருக்கும் பார்த்திங்களா, அதையும் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். தென்னை மரத்துலேருந்து கிடைக்கிற அடிப்பட்டையும் உரிமட்டையும் பார்த்திங்கன்னா நம்ம தனியாக வந்து பட்டறையாட்டம் இது மாதிரி கூட்டி வச்சுருவோம். அவங்க வேக வைக்கிறவங்க வந்து சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து பட்டை பத்தாது அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம வேணும்னா போய் இது மாதிரி பட்டறை வந்து கூட்டி வச்சுருப்பாங்க, அவங்ககிட்ட வந்து காசு கொடுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இல்லைன்னா நம்ம தோட்டத்துலேயே இருந்துச்சுன்னா அதையும் வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம தோட்டத்தில் வெட்டின மஞ்சளை வந்து இது மாதிரி குட்டானா வந்து கொட்டி வச்சுருவாங்க. இவங்க பொறுக்கிறப்ப நல்லா களைச்சி விட்டு நல்லா மஞ்சளாக பார்த்து பொறுக்குவாங்க. விதை மஞ்சளுக்கு பொறுக்கிறப்ப பார்த்திங்கன்னா சொத்தை இல்லாததாக பார்த்து பொறுக்கணும். மஞ்சள் வந்து பொறுக்கி இது மாதிரி கூடையில் வந்து போட்டு வச்சுருவாங்க. நம்ம வந்து சாக்கில் எடுத்து கொட்டி தைச்சிக்கணுங்க. அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 கூடை வரையிலும் அந்த ஒரு சாக்கு வந்து பிடிக்கும். பொறுக்கி வச்ச விதை மஞ்சள்லாம் சாக்கில் வழியாக போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கோனூசியும் டொயினையும் யூஸ் பண்ணி வந்து நம்ம தைச்சி வச்சுருவோம். தைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கொண்டு போய் அடுக்கிறதுக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க.
கூடையில் பொறுக்கி வச்ச விதை மஞ்சளை வந்து சாக்கில் போட்டு தைச்சதுக்கப்புறம் இது மாதிரி பற்றை வந்து கூட்டி அடுக்கி வச்சுருவாங்க. நம்மளுக்கு மஞ்சள் போடுறப்ப நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். மஞ்சள் பார்த்திங்கன்னா ஸ்டீமரில் தாங்க நாங்கள் வேக வச்சுருந்தோம். நம்ம கொண்டு வந்து போட்ட விரவு வந்து ஒன்று ஒன்றா எடுத்து இதுக்குள்ளே போடுவாங்க. நல்லா தீ வந்து தணல் சூப்பராக எரியறப்போ தண்ணி வந்து சூடாகி அந்த ஆவிலேயே வந்து மஞ்சள் வந்து வெந்துருங்க. மேலே அந்த புகை வந்து அந்த ஹோலில் வந்து போயிடும். சாம்பல் பார்த்திங்கன்னா கீழே வந்து விழுந்துருங்க. இது பார்த்திங்கன்னா ஸ்டீமருக்கு பக்கத்துலேயே அந்த ஒரு ட்ரம்மில் வந்து தண்ணி வந்து சூடாகிட்டே இருக்குங்க. ஓஸில் வந்து வர்றப்போ அந்த ஆவிலேயே வந்து மஞ்சள் வந்து வெந்துடும். சைட் பை சைட் பார்த்திங்கன்னா ரெண்டு ட்ரம் வந்து நம்ம ஆவிலேயே வந்து வேக வைக்கலாம். இதில் கேட் வால் இருக்குதுங்க. நம்ம நீக்கி விட்டோம்னா மட்டும்தான் வந்து அந்த ஆவிலேயே வந்து வேக வைக்க முடியும். தீ வந்து நல்லா எரிஞ்சிச்சு அப்படின்னா சீக்கிரமே வந்து வெந்துருங்க. தீ நம்ம குறைச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப லேட்டாகும் வேகிறதுக்கு. ட்ரம் பார்த்திங்கன்னா எம்டியாக இருக்கிறப்ப இப்படி தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபில் பண்ணுவாங்க. அந்த ஓஸ் வந்து இந்த ஹோலில் வந்து மாட்டி விட்டுருவாங்க. கீழே பார்த்திங்கன்னா கீழே இருக்க ஓஸில் வந்து பார்த்திங்கன்னா ஹோல் வந்து இருக்குது. அந்த ஹோலில் வர்ற ஆவிலேயே வந்து மஞ்சள் ஃபுல்லாக வெந்துடும். நல்லா லாக் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா. மஞ்சள் அள்ளுறதுக்கு பார்த்திங்கன்னா தனியாக கம்பி ஒன்று வச்சுருக்குறாங்க. அதில் வந்து கூட்டி அள்ளினாங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து ஃபில் ஆயிருங்க. கூட ஒவ்வொரு கூடையாக வந்து ஃபில் பண்ணி அந்த ட்ரம்மில் வந்து கொட்டி வச்சுருவாங்க. மஞ்சள் வந்து கொட்டி ஃபில் பண்ணதுக்கப்புறம் கையிலேயே வந்து ஈக்குவலாக வந்து பரப்பி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நல்லா டைட்டாக லாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஹீட் வந்து எங்கேயுமே போகாதுங்க. எப்படி வந்து இந்த ட்ரம்மை டைட்டாக லாக் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் எப்படி வந்து ஓஸ் மாட்டுறாங்கன்னு பார்த்துருப்பீங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த ஓஸை வந்து எடுத்து விட்டு இது மாதிரி கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. நிறுத்தினதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு தாங்க ஓப்பன் பண்ணி கொட்டுவாங்க. மஞ்சள் வெந்ததுக்கப்புறம் ட்ரம்லேருந்து கொட்டுறப்ப பார்த்திங்கன்னா இது மாதிரி லைனாக வந்து கொட்டி விட்டுருவாங்க. ஒவ்வொரு குட்டான்னு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ட்ரம் கணக்குங்க. ஒரு கொப்பரைக்கு வேக வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஆவரேஜாக வந்து 75 to 85 வரையிலும் வாங்குவாங்க. அதாவது ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 75 ருபீஸ்லேருந்து 85 ருபீஸ் வரையிலும் வாங்குவாங்க.
ட்ரம் பார்த்திங்கன்னா எந்த சைடும் ஷேக் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி லாக் வந்து போட்டு வச்சுருவாங்க. இப்படி நம்ம போட்டு வச்சிட்டோம்னா எங்கேயுமே ஷேக் ஆகாது. நம்ம எடுத்து கொட்டுறப்ப மட்டும் அந்த லாக் வந்து எடுத்து விட்டு கொட்டி விட்டுடலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி வந்து கொட்டுறாருன்னு. வேக வச்ச மஞ்சள் ட்ரம்லேருந்து கொட்டினதுக்கப்புறம் அந்த சூடெல்லாம் போயிருங்க. அதுக்கப்புறம் நாம் வந்து அவங்க அள்ளுறதுக்கு யூஸ் பண்ணாங்க இல்லைங்க கம்பி, அந்த கம்பிலேயே வந்து நம்ம வந்து உடச்சி விட்டுறலாம். கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் கழித்து பார்க்குறப்ப இப்படி தாங்க இருக்கும். மஞ்சள் வந்து காயறக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு 7 நாள்லேருந்து 10 நாளுங்க. நல்லா வெயில் அடித்தா மட்டும். இல்லை மழை கீது வந்துருச்சு அப்படின்னா அது நனைஞ்சிருச்சுன்னா பார்த்திங்கன்னா ரொம்பவே லேட்டாகும். நல்லா கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா பரவலாக உடச்சி விட்டோம்னா சீக்கிரமே காஞ்சிரும். அதே மாதிரி விரலி வந்து நல்லா உடச்சி விட்டாச்சு. எதுக்காக இவ்வளோ டீட்டெயிலாக நான் வீடியோ போடுறேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டேங்க. உண்மையாலுமே நானே வந்து மேரேஜ்க்கு முன்னாடி இது மாதிரிலாம் பார்த்தது இல்லைங்க. மேரேஜ்க்கு அப்புறம் தான் வந்து இங்கே வந்து எல்லாமே செய்கிறப்போ நான் பார்த்து கற்றுக்கிட்டேன். எத்தனை பேர் வந்து மஞ்சள் வந்து போட்டுட்ருக்கீங்க, அதுலேருந்து கிடைச்ச மஞ்சள் வந்து பொடி வந்து பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டாடா, பாய் பாய்.